நேயர்களுக்கு வணக்கம். தமிழ் பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். மிக சிறப்பான ஒரு பதிவாகத்தானே சென்ற வாரம் பார்த்தோம். நம்ம திருவையாறில் இருக்கோமா இல்லை கிளீவ்லேண்ட் தியாகராஜ ஆராதனை விழாவில் நடுவில் உட்காந்துருக்குமா அப்படின்ற ஒரு நினைப்பு ஏற்பட்டது. காரணம், சிசிசி கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸ், அதாவது கலிபோர்னியா மாகாணத்தில் பே ஏரியா, அங்கே வந்து Fremont பல இடங்களில் நடக்கின்ற நிகழ்ச்சி, சானிஸில் கூட ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அந்த இடங்களில் நாம் போய் நேரில் உட்கார்ந்து கேட்ட ஒரு மகிழ்ச்சியை, குறிப்பாக அந்த மாணவ மாணவியர் அத்தனை பேரும் உட்கார்ந்து அந்த இசை குறிப்புகளை எழுதிய விதம், அப்படி பார்க்கின்ற போது திருமதி பத்மா மோகன், திரு மோகன் வைத்தியநாதன் இருவருடைய பதிவுகளை மேலும் நாம் பார்ப்பதற்காகத்தான் தொடர்கிறோம் இந்த நிகழ்ச்சி. இருவருக்கும் மீண்டும் வணக்கம் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை வந்து பல இடங்களில் பார்க்கின்ற போது, இப்போ அமெரிக்காலே நீங்கள் வந்து Fremont கலிஃபோர்னியா அந்த மாகாணத்தில் இருக்கீங்க. பல இடங்களில் பார்க்கின்ற போது இந்த மாதிரி இதில் போய் நாம் சேரணும், ஒன்று கிட்ட இருக்கணும். ஏன்னா ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை போகணுன்னா ஓரளவு ட்ராவலிங் டிஸ்டன்ஸ் இருக்கணும். சரி, ரொம்ப தள்ளி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எப்படி பண்ண முடியும், நம்ம இதே மாதிரி வந்து ஒரு சிசிசி மாதிரி தொடங்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் சில பேருக்கு இருக்கலாம்.
ம்
இந்த மாதிரி போய் நாம் இணைந்து மாதம் மாதம் பாடணும், வயலின் வாசிக்கணும், மிருதங்கம் வாசிக்கணும்னு இருக்கலாம். இவங்களுக்கு உங்கள் கைடன்ஸ், வழிகாட்டுதல் எப்படி?
இது இந்த கம்யூனிட்டிலே வந்து இந்த கேள்விக்கு இவ ஆன்சர் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். Because of the record சொல்கிறேன், she started it, so can she answer the question?
கண்டிப்பாக தாராளமாக.
சரி.
நிறைய பேர் இந்த மாதிரி கேட்டிருக்கா. அண்ட் நிறைய ஐவ் ஹேட் நிறைய hour long conversations with many people from அமெரிக்காவில் இருக்கிற மற்ற பகுதிகள்லேருந்து. குறிப்பாக சொல்லணுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் நாங்கள் கிளீவ்லேண்டில் பர்ஃபார்ம் பண்ணினோம். சிசிசி குழந்தைகள் ஐம்பது பேர் அங்கே பர்ஃபார்ம் பண்ணுறச்சு கிளீவ்லேண்டில் வந்து அமெரிக்கா தியாகராஜ ஆராதனால சிசிசிக்கு ஒரு ஸ்லாட்டு கொடுத்துருந்தார், ப்ரைம் ஸ்லாட்டு கொடுத்துருந்தார்.
கிளீவ்லேண்ட் தியாகராஜர் ஃபெஸ்டிவலில் ஆராதனை விழாவில் நீங்கள் பண்ணீங்க.
பஞ்சரத்னம் முடித்த உடனே அந்த ஆடிட்டோரியமில் இருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் சிசிசி குழந்தைகள் பாடுறதை கேட்டுட்டு அது என்ன அப்படின்னு வந்து நிறைய பேர் from different parts of the country எங்கள்கிட்ட எங்கிட்ட வந்து பேசியிருக்கா. ஃபோன்லேயும் அப்புறம் நிறைய பேர் பேசியிருக்கா. நிறைய பேர் ஆரம்பிச்சும் இருக்கா. அட்லாண்டாவில் பண்ணின்னு இருக்கா, லாஸ் ஏஞ்சலஸில் பண்ணின்னு இருக்கா, ஈவன் சிட்னியில் கூட you know எங்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணியிருக்கா அவ பண்ணிட்டு இருந்ததை. அந்த மாதிரி நிறையா பேர் ஒரு இன்ஸ்பயர் ஆகி இந்த மாடலில் பண்ணின்னு இருக்கா. அண்ட் நிறைய விசிட்டிங் மியூசிஷியன்ஸ் வந்து சிசிசிக்கு வந்து ப்ளஸ் பண்ணியிருக்கா. நிறைய மியூசிஷியன்ஸ் சிசிசிக்கு நாங்கள் கூப்பிட்டு வந்திருக்கா, இல்லை அவளை வாலண்டியராகவும் வந்திருக்கா. அவள் ஸ்ப்ரெட் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷனை இப்படி பண்ணின்னு இருக்கா பே ஏரியாவில், நீங்களும் பண்ணுங்கன்னு அவள் சொல்லி மற்ற பார்ட்ஸில் மா அமெரிக்காவில் மற்ற இடங்கள்லையும் அந்த மாதிரி பண்ணின்னு இருக்கா. அது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது.
பாராட்டுக்கள். இப்போ நீங்கள் சொன்ன உடனே எனக்கு வந்து கிளீவ்லேண்டுடைய விஷயங்கள் சொல்லுகின்ற போது, கிளீவ்லேண்ட் வந்து இசை பேரறிஞர்கள் நிறைய பேரை பல ஆண்டுகளாக பாராட்டுகிறார்கள், விருது வழங்கி கௌரவிக்கிறார்கள். அப்படி உங்களுக்கும் அவர்கள் வந்து விருது வழங்கி உங்களை பாராட்டியிருக்காங்க. அந்த விருது நீங்கள் பெற்ற நிகழ்ச்சி, அதை பற்றியான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன?
ரொம்ப அது வந்து ரொம்ப pleasant surprise and we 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 were both very humbled and honoured because நாங்கள் ஏதோ பே ஏரியாவில் பண்ணின்னு இருக்கோம், ஒரு அமெரிக்காவில் ஒரு சின்ன சான் ஃப்ரான்சிஸ்கோவில் பண்ணின்னு இருக்கோம். அதை அவள் நோட்டீஸ் பண்ணி அதை அக்னாலேஜ் பண்ணி கலாசேவா மணின்னு ஒரு விருது கொடுத்தா எனக்கு போன வருஷம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலில் போய் அதை வாங்கின்னு வந்தேன். அது வந்து ரொம்ப ஹம்பிளிங்காக இருந்தது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நிஜமாவே. Because நம்ம பண்ணின்னு இருக்கிறது வந்து கரெக்டான பாதையில் போயின்னு இருக்கோமா, நம்ம பண்ணின்னு இருக்கிறது, ஏன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இன்ஃப்ளூயன்ஸ், ஒரு ஒரு நாங்கள் எதிரும் பார்க்கல, அதை யோசிக்கவே இல்லை அந்த மாதிரி ஒரு விருது நம்மளுக்கு கிடைக்கும்னு. அது தானாக வந்து கிடைக்கிறச்ச அது நிஜமாவே ரொம்ப ஹம்பிளிங்காக இருந்தது. கிளீவ்லண்ட் ஆராதனாக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். Because அது வந்து it gave us more visibility. எங்கள் ஆர்கனைசேஷன் சிசிசி நாங்கள் பண்ணுற எஃபர்ட்டுக்கு வந்து அக்னாலேஜ்மெண்ட் கொடுத்து விசிபிலிட்டியும் கொடுத்தது. ஸோ பத்மானா யார் அப்படின்னு தெரிஞ்சது. நிறைய இன்னுமா இன்னும் நிறைய பேர் பண்ணுறதுக்கான ஒரு இன்ஸ்பிரேஷனும் கொடுக்கறது. அது எனக்கு வந்து இன்னும் மோர் ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுக்கறது. இந்த மாதிரி ஒரு விருது வந்தப்புறம் இன்னும் ஹார்டாக ஒர்க் பண்ணோம், இன்னும் we have to do more for the கம்யூனிட்டின்னு ஒரு ஒரு more gratifying feeling, humbling feeling தான் வந்தது.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்களை பாராட்டுறோம். ஏன்னா இன்னும் நான் பெர்ஃபார்ம் பண்ண வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. எப்படி வந்து ஒரு மேடை கச்சேரியில் முதல்ல ஒரு இளம் பாடகி பாடும்போது அவங்க சொல்கிற வார்த்தை என்னென்னா, இன்னும் பல மேடைகளை நான் சாதிக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இந்த பிள்ளைகளுக்கு இன்னும் பல மேடைகளை நான் உருவாக்கணும் அப்படின்ற உங்களுடைய சிந்தனை வந்து பா மிகவும் பாராட்டுகின்றோம். திரு மோகன் சார், இப்போது உங்கள்கிட்ட நிறைய கேள்வி கேட்கணும்னு எனக்கு ஆசை இருக்குது. இருந்தாலும் நிறைய இது அவங்களே சொல்லட்டும் அப்படின்றீங்க. இருந்தாலும் இப்போது ஒரு கேள்வி உங்களை தான் கேட்கணும். இப்போது பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, சரிங்களா? இந்த குழந்தைகளுக்கு வந்து இன்றைக்கி ஒரு மேடையில் வந்து ஒரு இருபது இருபத்தி ரெண்டு பிள்ளைகள் வந்து ஒரு ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை பாடி பாடிட்டு போயிடுறாங்க. இவங்க பாடிட்டு போனாங்கன்றதுக்கு என்ன அவங்களுக்கு சாட்சி? ஏதாவது சான்றிதழ் கொடுக்குறீங்களா? அல்லது நீங்கள் ஐநூற்றி முப்பத்தொம்போது பிள்ளைகள் பாடியிருக்காங்கன்ற ஒரு பெருமையாக சொல்லிக்கின்ற போது அவங்க வாழ்நாளில் ஏதான ஒரு விருது அந்த மாதிரி ஏதான கான்செப்ட் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்களா?
ம்
அந்த மாதிரி பண்ணலான்னா அந்த மாதிரி சிந்தனை வருமா அப்படின்றது என்னுடைய கேள்வி.
அந்த மாதிரி சான்றிதழ் மாதிரி ஒன்றும் இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த எவ்ரி கான்சர்ட், எவ்ரி பர்ஃபார்மன்ஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸோ டென் மினிட்ஸோ அதை வீடியோ ரெக்கார்ட் பண்ணி இப்போ நீங்கள் பார்த்த மாதிரி எங்களோட வெப்சைட்டில் இருக்காது. அது வந்து இந்த சான்றுங்கிறது எல்லா டீச்சர்ஸும் பார்த்தது. அது பியாண்ட் that அந்த மேடையில் பாடுறதே அவள் இப்போ தியாகராஜ ஆராதனை கிளீவ்லேண்டில் போய் பாடுறா, நாட் கிளீவ்லேண்டில், தியாகராஜ ஆராதனை திருவையாறில் அந்த மியூசிஷியன்ஸ் போய் பாடுறது ஒரு ஆத்மார்த்தமாக அவரோட சமாதியில் பாடணும் அப்படின்னு. ஸோ அதே கிட்டத்தட்ட அதே மாதிரி ஃபீலிங்லாம் சிசிசியில் பாடுறச்சே குழந்தைகள் வந்து அதை பாடணும் அப்படிங்கிறது அவளுக்கு ஒரு ஒரு கோல் அப்படிங்கிறது தான் இருக்குது. அதை அதை தாண்டி அது ஒரு இந்த சர்டிஃபிகேட்லாம் அது வந்து ஒரு அது பார்த்து எதிர்பார்த்து அவள் வரல.
ம்
அந்த தன்னோட டீச்சர் ம மாத்திரம் இல்லாமல் அந்த கம்யூனிட்டியில் இருக்கிற மற்ற டீச்சர் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு முன்னாடி அவள் வந்து பாடுறதே அவளுக்கு ஒரு ஒரு சர்டிஃபிகேட் தான், ஒரு ரெகக்னேஷன் ரெகக்னேஷன் தான் அது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப அதை நான் நீங்கள் சொன்னது ரொம்ப அருமையாக நான் அதை மனசில் பதிவு செய்தேன். ஏன்னா இது ஒரு அழகாக சொன்னீங்க. அதாவது திருவையாறில் தியாகராஜ ஆராதனை விட பஞ்சரத்ன கீர்த்தனை பாடும்போது அங்கே உட்கார்ந்து ஆத்மார்த்தமாக பாடுவதே வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய பாக்கியம். அப்படித்தான் சிசிசியினுடைய மேடைகள் அப்படின்னு அதனுடைய பெருமையும் புகழும் நான் இப்போ இன்னும் அதிகமாக உணர்கிறேன். அதே நேரத்தில் நான் ஒரு மேகசின் பார்த்தேன், குரோனிக்கல். அதை நான் இந்த ஒரு பதிவாக கொண்டு வந்து கனெக்ட் பண்ணுறேன். அந்த மேகசின் வந்து காலாண்டிதடாக ரொம்ப அருமையாக மாணவர்களை நடத்தி வர்றதுன்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? அதை பற்றி பதிவு.
ஆமாம், கண்டிப்பாக. அதாவது குழந்தைகள் வந்து சங்கீதம் பா பர்ஃபார்ம் பண்ணுற ஸ்கில் இருக்கிற குழந்தைகளுக்கு ஸ்டேஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறோம். பட் அவளுக்கு சிப்ளிங்ஸ் இருக்கா, அவள் வந்து பாட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, பட் அவளுக்கு வாய்ஸ் நன்னா வரல, பாட முடியல, அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். ஆர் இன்ஸ்ட்ருமெண்ட் கற்றுண்டா விட்டுட்டான் இருக்கலாம். பட் அவளுக்கு அதர் எபிலிட்டிஸ் இருக்கலாம், ட்ராயிங் எபிலிட்டிஸ் இருக்கலாம், ஜேர்னலிஸ்டிக் எபிலிட்டிஸ் இருக்கலாம். அண்ட் ஹை ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஒரு leadership skills, working with other people, teams, team collaborative skills, communication skills எல்லாம் வரத்துக்கோசரம் ஒரு இனிஷியேட்டிவ் பண்ணணும்னு நினச்சி ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேரை வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தோம். கர்நாடிக் க்ரானிக்கல்ஸ்னு ஒரு மேகசின், சிசிசி மேகசின். அது எக்ஸ்க்ளூசிவாக எவ்ரி குவார்ட்டர் ஒரு இஷ்யூ பண்ணுவோம். இது வரைக்கும் நாலு வருஷமாக அது தொடர்ந்து பண்ணின்னு இருக்கோம். It's completely run by students. எல்லா ஆர்டிகல்ஸும் குழந்தைகள் கான்ட்ரிபியூட் பண்ணுறது.
அது உங்கள் இணையதளத்தில் கிடைக்குதா? அந்த அந்த மேகசின் கிடைக்குதா?
எல்லா எல்லா இது வரைக்கும் ரிலீஸ் பண்ணின எவ் எல்லா எடிஷனும் இணையதளத்தில் வெப்சைட்டில் இருக்குது எங்களுக்கு. They can go and read all the past issues, editions எல்லாமே. அதில் வந்து இன்டர்வியூ டி we பிரபல வித்வான்கள், சீனியர் மியூசிஷியன்ஸ் எல்லாம் இன்டர்வியூ பண்ணி அவளோட பகிர்வு, அவள் சொன்னது எல்லாத்தையும் அதில் ஷேர் பண்ணிப்போம் for the students to benefit from, அதுலேருந்து கற்றுக்கிறதுக்கு. அப்புறம் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் அலும்னை கிட்டேயும் அவங்களையும் இன்டர்வியூ பண்ணி அதை அதுவும் போடுவோம். நிறைய நாலேஜபிள் க கம்யூ கர்நாடிக் மியூசிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய அதில் ஷேர் பண்ணிப்போம். அது வந்து பெனிஃபிஷியலாக இருக்குது. Because படிக்கிறவா தே நியூ இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறா. பட் எழுதுகிற குழந்தைகள் ரிசர்ச் பண்ணி அதை பற்றி எழுதுறதுக்கோசரம் they are working hard and learning, புதுசு புதுசாக நிறைய கற்றுக்கிற அவளும். ஸோ குழந்தைகள் நிறைய ஐம்பது பக்கத்துக்கு இப்போ ஆயிடுத்து. அது நாங்கள் சின்னதாக ஆரம்பித்தோம், இப்போ அது எவ்ரி எடிஷன் நல்லா பெருசாக வந்துடுது.
கண்டிப்பாக ரொம்ப பாராட்டுகள். ஏன்னா இசை எங்கள் பக்கம் அப்படின்னு பக்கம் பக்கமாக அவங்க எழுதுகிற விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்ற அதே நேரத்தில் உங்களுடைய இசை பயணத்தோடைய மோகன் சார் வந்து உங்களுடைய அருமையான பயணம், அதாவது வாழ்க்கை துணையோடு அமெரிக்காவில் பயணப்பட்ட நீங்கள் இந்த இசை பயணத்தில் இன்னொரு பயணமாக நீங்கள் ஒரு பயணம் மேற்கொண்டீர்கள். அந்த பயணத்தை நான் உங்களுடைய ப்ரொஃபைலில் பார்த்தேன். அது என்ன பயணம்னா, இந்த பிள்ளைகள்லாம் கூட்டின்னு போய் பெரியவங்க முதியவர்கள் இருக்கிற அரங்கங்கள், அதாவது இல்லங்கள்னு சொல்லலாம் இல்லையா, அங்கே போயிட்டு இவர்களை பாட வைத்த நிகழ்ச்சிகள்.
ம் ம்
ஏன்னா நீங்களும் கூட போயிருந்தீங்க, அதனால் வந்து உங்க நீங்கள் எப்படி நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
நிச்சயமா.
அதே போல் அந்த கேட்ட அந்த பெரியவங்கள்லாம் அவங்க எப்படி அந்த மாதிரியான எப்படி இன்ட்ராக்ஷன் இருந்தது?
ஏன் அதுக்கு அந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு முன்னாடி இவா ஒன்று இந்த சிசிசிலேயே பத்மா ஆரம்பித்த இன்னொரு விங் என்னதுன்னா Y S T C I, youth service through cultural arts அப்படின்னு. வெறும் குழந்தைகள் பாடிட்டு போகாமல் அந்த கத்துண்ட மியூசிக்கை வச்சுட்டு நம்ம இந்த கம்யூனிட்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கிவிங் பேக் டு the கம்யூனிட்டின்னு as a first step அந்த குழந்தையெல்லாம் அங்கே இருக்கிற ரிட்டையர்டு ஹோம், அங்கே இருக்கிற வயசானவாளுக்கு ஒரு ஒரு டைம் அவளோட கன்வீனியன்ட் டயத்துக்கு குழந்தைகளுக்கு இவாளோட டான்ஸோ அல்லது பாட்டோ பாடி காமிச்சு அந்த ஒன் ஹவர் அந்த அந்த வயசானவளை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. Because pretty much ரூம்லேயே அடைஞ்சு கிடக்கிறவாளுக்கு வெளியில் வந்து இந்த சங்கீதம் மியூசிக்ங்கிறது is just a world wide, அதுக்கு ஒரு லாங்குவேஜ்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ அந்த வயசானவா வந்து not just Indians, even the இந்த மெயின் ஸ்ட்ரீம் அமெரிக்கன்ஸும் வந்து கேட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அவளோட நான் இருக்கும்போது எவ்வளோ அவள் என்ஜாய் பண்ணினா, so how much this it means to them இந்த குழந்தைகள் வந்து பாடுறதுங்கிறது. It's it's a beautiful thinking பத்மாவை பொறுத்த வரைக்கும். She started it, but I am enjoying it every time இந்த குழந்தைகள் அங்கே போய் பாடும்போது, பர்ஃபார்ம் பண்ணும்போது.
கண்டிப்பாக. இப்போது நம்ம இந்த மாதிரி பெரியவங்க கிட்டேருந்து அப்புறம் நம்ம பிள்ளைகள் என்ன இன்ட்ராக்ட் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நாம் நிறைய கேள்விப்படும்போது மகிழ்ச்சியாக இருக்கின்ற நேரத்தில் ஒரு யோசனை வரும். அந்த காலத்தில் ஏன்னா நம்ம இசை பேருங்க ரொம்ப இசை பேரறிஞர்கள் நிறைய பேர் இருந்தால் கூட நம்ம யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருடைய ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குன்னு அறியறதுக்கு ஆவல் இருக்கும். அதாவது இன்றைக்கி ஸ்கைப்பில் வந்து நெய்வேலி சந்தான கோபாலன் அன்றைக்கி திவ்யாவுக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்கின்ற போது அவரே இத்தனை வருஷம் கடந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதுலேருந்து அப்படியே வரிசையாக அப்படியே போய் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நெய்வேலி அண்ணா நீங்கள் நாங்கள் இந்த மாதிரி ஒன்று இத்தனை வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ நீங்கள் கேள்விப்படுறீங்க, எங்கள் இணையதளத்தில் பார்க்குறீங்க, இந்த பிள்ளைகள் பாடுறாங்க, சென்னைக்கு வராங்க, மியூசிக் அகாடமிலேயோ இல்லை வே வேறு சபாக்கள்லையோ பாடுறாங்க, தியாகராஜ ஆராதனை விழாவில் போய் கலந்துக்கிறாங்க, கிளீவ்லேண்டில் நான் விருது வாங்கினேன். ஸோ இந்த சூழலில் நெய்வேலி அண்ணா உங்களுடைய நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஏதாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை கேட்டிருக்கு கேட்டிருக்கலாம், அல்லது அவர் வந்து ஏதான இதை பற்றி அவருடைய கருத்தை சொல்லியிருக்கலாம்.
அதுக்கு இல்லை நே
இது நான் நிறைய, அதாவது நிறைய மியூசிஷியன்ஸ் வந்து சிசிசியை பாராட்டிய பதிவுகளை நான் பார்த்தேன். சிசிசி வந்து அமெரிக்காவில் கர்நாடிக் சேம்பர் கான்சர்ட்ஸ் வந்து இந்த அளவுக்கு இளம் கலைஞர்களை உருவாக்கி கொண்டு வருகிறது அப்படின்னுச்சே இங்கே புகழ்பெற்ற இசைக்கலைஞர்கள் எல்லோரும் நான் பட்டியலே வச்சுருக்கேன். அவ்வளோ பேருடைய ரெஸ்பான்ஸை நான் படிச்சுட்டு தான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் தன்னடக்கத்தோடு வந்து இதுக்கு பதில் சொல்லாமான்னு யோசிக்கிறீங்க.
இன்னும் அதில் நான் பதில் சொல்லலான்னா நிச்சயமாக அவர் வந்து இப்போ எங்களோட பெருமையை நாங்களே போய் எல்லாத்தையும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது.
ஆ
அவர் வந்து சிசிசியோட பெருமையை அவர் எங்கே போனாலும், இந்தியாவில் ஒண்டி இல்லை ஆஸ்திரேலியாவுக்கு போனால் கூட சரி, அவர் வந்து வேர்ல்டு வைடு கர்நாடக சங்கீதத்துக்கோசரம் நிறைய ட்ராவல் பண்ணுறார். போகிற இடத்தெல்லாம் அவர் சொல்கிறது சிசிசியோட பற்றி. அவர் எங்களை விட அவர் எங்களுக்கு ஒரு பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸராக சம்பளம் வாங்காமல் வேலை செஞ்சுட்டு இருக்கார் அவர். ஸோ அவர் தான் சிசிசிக்கு அவர் ரொம்ப அவர் வந்து எல்லாருக்கும் அதை என்கரேஜ் பண்ணி அதை பற்றி சொல்லி அவள் வந்து இவாளை காண்டாக்ட் பண்ணி அதுக்கு நாங்கள் இங்கே எங்களோட கம்யூனிட்டியில் என்ன பண்ணணும், எப்படி அதை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறது ஆரம்பத்துலேயும் சரி இன்னி தேதியிலையும் சரி is playing a major role for சிசிசியோட ப்ராக்ரஸ்க்கு.
supporting as.
இப்போ பல தலைமுறைகளாக வந்து அமெரிக்காவில் அங்கேயே பிறந்த குழந்தைகளுக்கும் கர்நாடக சங்கீதத்தில் ஆர்வம் இருக்குது அப்படின்னீங்க இல்லையா? இப்போ அவங்களுக்கான இப்போ மியூசிக்கல் நோட்ஸ் அதெல்லாம் தயார் பண்ணக்கூடிய சூழல். ஏன்னா இப்போ நம்ம வாயால் சொல்லிக் கொடுக்குறது வேறு, ஆனால் எல்லா பதிவுகள் எழுதுகிறோம், மியூசிக்கல் நோட்ஸ் எழுதுகிறோம். நம்ம இன்றைக்கி உலகளவில் வந்து சிம்போனிலேருந்து எல்லா வெஸ்டர்ன் மியூசிக்காக இருக்கட்டும், கிளாசிக்கல் மியூசிக்காக இருக்கட்டும், அல்லது வந்து ஹிந்துஸ்தானி ஆகட்டும், அல்லது நம்முடைய பூர்வாங்க தமிழிசை. அன்றைக்கி வந்து அருணாச்சல கவிராயருடைய அவருடைய கீர்த்தனைகள்லாம் இன்றைக்கி கேட்டாலும் மெய்மறந்து போகிறோம் இல்லையா? அந்த அளவுக்கு பூர்வாங்க தமிழிசை மூவருடைய, கர்நாடக சங்கீதத்துடைய மூவர் மாதிரி தமிழிசை மூவருடைய அருமையான படைப்புகளை அந்த பிள்ளைகள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுன்றது நம்முடைய கடமை. அப்போ அந்த மாதிரியான இதெல்லாம் உதவி செய்யறதுக்கு இருக்காங்களாரே?
நான் ஆக்சுவலி நீங்கள் இப்போ ஏற்கனவே கேட்ட கேள்விக்கும் இதுக்கும் கூட ஒரு சம்மந்தம் இருக்குது. ஊத்துக்காடு வெங்கடகவி அவர்களோட காம்போசிஷன் எல்லாத்தையும் நெய்வேலி சந்தானகோபாலன் சார் அங்கே பே ஏரியாவுக்கு வரச்ச நாங்கள் ஒர்க் ஷாப் ஆர்கனைஸ் பண்ணி சிசிசி குழந்தைகளை அவர்கிட்ட கற்றுக்க வச்சு அப்புறமா ஊத்துக்காடு வெங்கடகவி டேன்னு ஒன்று பண்ணி அதில் இந்த குழந்தைகளை கற்றுண்ட காம்போசிஷன்ஸ் எல்லாத்தையும் பாட வச்சு எல்லாம் பண்ணினோம்.
ம்
சந்தானகோபாலன் சார், நிறைய லால்குடி கிருஷ்ணன் சார், அந்த மாதிரி எந்த பிரபல வித்வான்கள் வரச்சியும் அவள் அவைலபிளாக இருக்கான்னா நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒர்க் ஷாப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுவோம். அவள்லாம் ஹோல் ஹார்ட்டடாக எங்களோட எஃபர்ட்டை சப்போர்ட் பண்ணின்னு இருக்கா அன்னிலேருந்து இன்னி வரைக்கும். And they are very proud of நாங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கோங்கிறது.
கண்டிப்பாக. இல்லை, நான் இதை சொல்கிற காரணம் என்னென்னா, அதாவது இப்போது சங்கீதம் அப்படின்றது நீங்கள் சொன்ன மாதிரி உலகத்தினுடைய உன்னதமான ஒரு மொழி. மௌனம் என்பது மொழிதான். ஆனால் மௌனம் என்பது என்ற ஒரு மொழியினுடைய இன்னொரு ஒரு நாணயத்தின் இரு பக்கம் இருப்பது போல இன்னொரு மொழி தான் சங்கீதம். அப்படி சங்கீதம் என்று எடுக்கின்ற போது கர்நாடக சங்கீதம் மட்டும் இல்லாமல் தமிழ் இசை, இன்றைக்கி தஞ்சை ஆபிரகாம் பண்டிதருடைய தமிழிசை என்பது மிக உன்னதமானது. அப்போது தமிழிசை சார்ந்த பதிவுகளையும் கர்நாடக சங்கீதம் தமிழிசை இரண்டுமே வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலையில் நான் சொல்ல காரணம் ஒரு இது சஜஸ்டிவ்.
அது இல்லாமல் ஏன்னா அத்தகைய இனிமையான தமிழ் பாடல்கள், மிக இனிமையான தமிழ் பாடல்கள் அதை வந்து கொண்டு போய் சேர்க்கக்கூடிய இதில் இருக்கும்போது நம்முடைய மொழிக்கும் பெருமையாக இருக்கும் இல்லையா? அந்த முன்னெடுப்பும் நீங்கள் செய்கிறீங்கிறதுனால தான் இதை வந்து உங்களை நான் பாராட்டி இந்த இடத்துல நான் சொல்கிறேன். அதனால் அது ஒரு முக்கியமான பதிவாக நீங்கள் இதை இதை ஏற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ நீங்கள் அந்த இப்போ அதாவது கர்நாடக சங்கீதத்தினுடைய பூர்வாங்க மூவர், தமிழிசை மூவர், அவங்க தமிழிசை மூவருக்கு முக்கியமான நான் இன்னும் மிக பெரும் புள்ளியாக கருதுவது தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். அவங்களுடைய பழைய இசை தரவுகள் அத்தனையும் நாம் வந்து அமெரிக்காவில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா அதற்கான ஒரு மிகப்பெரிய பாலமாகத்தான் நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கணும் அப்படின்றது. இப்போது சா இப்போ யூஸ்வலாக கேட்குற ஒரு கொஸ்டின் தான், உங்களோட ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்றது. இப்போ ரெண்டு பேரும் சொல்லலாம் ஃப்யூச்சர் பிளான் என்ன அப்படின்னு.
யா, ஃப்யூச்சர் பிளான் என்னென்னா, பதினாறு வருஷமாக என்னோட டைரக்ட் மேற்பார்வையில் சிசிசி நடந்துட்டுருக்கு. இப்போது என்ன ஒரு பர்சனல் ஃபேமிலி ரிலேட்டட் இதுக்கோசரம் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இந்தியா வந்திருக்கோம். பட் ஆகஸ்ட் சிசிசி போன சண்டே நடந்தது. நாங்கள் இல்லாட்டி கூட அது கண்டினியூஸாக நடக்கணுங்கிறதுக்கான முயற்சிகளை பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதனால அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபஸ்ட் டைம் நாங்கள் இல்லாத இல்லாட்டியும் நல்லபடியாக நடந்தது. ரிமோட்டாக நான் கம்யூனிகேட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி வாலண்டியர்ஸை வச்சுன்னு பண்ணியிருக்கோம். அது மே அது நாங்கள் எங்கள் காலத்துக்கு அப்புறமும் இந்த கான்செப்ட், இந்த சிசிசிங்கிற ஒரு அமைப்பு தொடர்ந்து இயங்கணுங்கிறதுக்கான முயற்சிகள் ஃப்யூச்சர் பிளான்ஸில் இருக்குது. அப்புறம் இப்போ ரீசண்டாக நாங்கள் வந்து நியூரோ டைவர்ஸ் கிட்ஸ் நிறைய பேர் இருக்கா, நம்ம இந்தியர்களும் இருக்கா, தமிழ் கொ மக்களும் இருக்கா. அவெல்லாம் வந்து நியூரோ டைவர்ஸ் குழந்தைகள்னால் அவளோட மன வளர்ச்சி அண்டு அவளோட இது வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். அவள் வந்து இரு பெரியவாளும் இருக்கா, இருபத்தஞ்சி முப்பது வயசு ஆனவாளும் இருக்கா. அவள்லாம் அவளோட ஓன் ஷெல்லில் இருக்கா. ஆனால் அவளுக்கு பாட்டு சங்கீதங்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி யூனிவர்சலாக இருக்குது லாங்குவேஜ். ஸோ அவளோட சங்கீதத்தையும் இப்போ சிசிசியில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த நியூரோ டைவர்ஸ் சில்ட்ரனுக்குன்னு ஒரு ஸ்லாட்டை க்ரியேட் பண்ணி அவளை ரெகுலர் சில்ட்ரனோட மிக்ஸ் பண்ண வச்சு அவளுக்கு ஒரு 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 ஃபீலிங் ஆஃப் பிலாங்கிங் கொடுக்கறதுக்கு அந்த பேரண்ட்ஸும் they appreciate that. அந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பித்து ஒரு ஆறு மாதமாக பண்ணின்னு இருக்கோம். அதுவும் தொடர்ந்து பண்ணி அந்த மாதிரி குழந்தைகள் டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற பே ஏரியாவில் இருக்கிற எல்லா குழந்தைகளையும் சிசிசி குழந்தைகளோட சேர்த்து அவளுக்கு ஒரு அது it brings them a lot of happiness அந்த பேரண்ட்ஸ் அந்த ஃபேமிலிஸ்க்கு. அதனால் அந்த ஒரு இதுவும் பண்ணணுங்கிறது ஃப்யூச்சரில் இருக்குது எங்களுக்கு.
ரொம்ப மிக ரொம்ப கேட்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, அந்த பிள்ளைகளுக்கும் ஆர்வம் ஏற்பட்டு வாழ்க்கையில் அவங்க அந்த பெற்றோர்கள் பார்க்கின்ற போது கண்களில் கண்ணீர் வரும். காரணம் என்னவென்றால், என்னுடைய குழந்தைக்கு வந்து இத்தகைய திறமை இருக்கிறது, இதை வந்து சிசிசி வெளியில் கொண்டு வந்திருக்கு அப்படின்னு அவர்களுக்கான ஒரு மிகப்பெரிய பாதையை நீங்கள் அமைத்து கொடுக்குறீங்க.
கண்டிப்பாக
அதனால் பாராட்டுகின்றோம். திரு மோகன் சார், இப்போது ஒரு முக்கியமான கேள்வி. சரி சரி முப்பத்தஞ்சு வருஷம் ஆயிடுத்து இங்கே வந்திருக்கோம் யூஎஸில், ஆனால் வாழ்க்கையிலேயே இவ்வளோ பெரிய சாதனையாளராக என்னை உலகம் எங்கே ரெண்டு பேரையும் பார்க்கின்றது, அதற்கு என்ன காரணம்? நான் இல்லை பத்மா தான் அப்படின்ட்டு வரச்சேலாம் சொல்லிகிட்டே வரீங்க, அதுக்கான காரணம் என்ன? நான் கூட கேட்டேன், உங்களுக்கு அந்த பங்கு இருக்கு இல்லையா, நீங்கள் வெற்றியாளர் தானே அப்படின்னு. இல்லை இல்லை, ஒவ்வொன்றுத்துக்கும் அந்த அடுத்த லைனே வந்து நான் இல்லை பத்மா தான், நான் இல்லை பத்மா தான் சொல்லிட்டு ஸ்கூலில் இம்போசிஷன் எழுதுகிற மாதிரி சொல்லிகிட்டே வரீங்க, அதுக்கான காரணம் என்ன?
ம் அது அதான் உண்மை. அது உண்மை, அது ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், அதுதான் உண்மை அது. பட் அது வந்து இப்போ சிசி அதுக்கு வேந்து உலகமே வேந்து பார்க்குற அளவுக்குங்கிறது கொஞ்சம் ஓவர் ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம் அது. பட் சிசிசிங்கிறது ஒரு ஒரு பிராண்ட் நேம் மாதிரி ஆகிடுது எங்களுக்கு பே ஏரியாவில். ஓ சிசிசின்னு சொன்னாலே போதும் வந்து ஓகே மக்களுக்கு தெரியும் அது நாங்கள் what you mean அப்படி. It's like a brand name மாதிரி ஆகிடுது. அது வந்து பத்மா தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் because she works twenty five ஹவர்ஸ்னு ஒரு சார்ட் ஆஃப் ஒரு ஒரு ஜோக்காக சொல்லுவோம். அவள் சிசிசிங்கிறது பத்மாவுக்கு ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல், மீனிங் எப்போவுமே மைண்டில் அதை பற்றி தான் சிந்தனை. அடுத்த குழந்தைக்கு எப்படி என்ன எப்படி வாய்ப்பு கொடுப்போம், இப்போ இந்த இன்க்ளூசிவாக ஒரு நியூ செட் ஆஃப் குழந்தைகளுக்கு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி she's always thinking of new initiatives. எவ் நம்ம வந்து ஒன்றுத்தையே பண்ணிட்டு இருந்தால் ஒரு மொனாட்டனஸாக இருந்தால் ஓ இதுவும் ஒரு அனதர் ஆர்கனைசேஷன் மாதிரி ஆகாமல் எவ்ரி இயர் என்னது இந்த வருஷம் புதுசாக பண்ணுவோம், த மண் மைண்டில் always that C C C is running. So it's a life style for her. அதுக்கு வந்து என்னோட பங்களிப்புங்கிறது ரொம்ப மேஜராக ஒன்றும் கிடையாது. I'm just supporting her wherever she needs help. And monthly ஈவெண்ட்டில் I go there making sure அந்த எல்லா event start on time end on time அப்படிங்கிறத தவிர for her C C C is her family, ஒரு life style, always thinking of it twenty four hours. அதனால தான் அது இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த மாத நிகழ்ச்சிகள் தவிர சில உற்சவங்களும் இங்கே நடத்துகிறீங்க, அந்த பதிவுகளில் பார்த்தேன், சிறப்பான உற்சவங்கள், அதுவும் மகிழ்ச்சியாக இருக்குது கேட்கின்ற போது. அந்த பதிவுகளை பற்றி நிறைய ஸ்டூடெண்ட் வராங்க அப்படின்ட்டு அதை பற்றி சொல்லுங்கள்.
யா, ஸ்பெஷல் இவெண்ட்ஸ்னு ஒன்ஸ் இன் அ வைல் பண்ணுவோம். எங்களோட மைல்ஸ்டோன் ஆனிவர்சரி ஈவெண்ட்ஸ்க்கு நிறைய ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ் பண்ணுவோம். ஃபிஃப்த் ஆனிவர்சரின்னு ஒன்று பண்ணினோம், டென்த் ஆனிவர்சரின்னு பண்ணினோம், தசதரங்கினி, ஃபிஃப்டீன்த் ஆனிவர்சரி, ஃபிஃப்த் ஸ்படிகோத்சவம், அந்த மாதிரி நிறைய ஸ்பெஷல் ஈவெண்ட்ஸ் பண்ணுறச்சு we bring in hundreds of students together, many many music teachers together, அவளோட ஹெல்ப்போட ட்ரெயின் பண்ணி ப்ரொடக்ஷன்ஸ்னு பண்ணி அது வந்து சம் கம்யூனிட்டியில் பிக்கஸ்ட் welcome அதுக்கு தான் கிடைக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக பாராட்டுக்கள். அது அத்தனை பிள்ளைகளையும் அத்தனை இசை கலைஞர்களையும் பாராட்டுகின்றோம், அவருடைய குருக்கள் அத்தனை பேரையும் நம்ம பாராட்டுகின்றோம், இசை ஆசிரியர்கள், அதே போல் அங்கே இருக்கிற அந்த தன்னார்வர்களை பாராட்டுகின்றோம். நீங்கள் சொன்ன மாதிரி ஒவ்வொன்று ஒவ்வொருத்தராக நம்ம வரிசையாக நன்றி சொல்கிற மாதிரி அத்தனை பேரையும் பாராட்டி மகிழ்கின்றோம். உங்களுடைய பயணம் வந்து மேலும் சிறப்பாக உலகம் உலகத்தில் விரிவடைந்து, எப்படி ஒரு ஒளி என்பது தோன்றி பல இடங்களில் விரிவடைகிறதோ அதே போல் இந்த இசை ஒளி வந்து எல்லா இடங்களையும் விரிவடையும். இந்த அருமையான ஒரு தமிழ் பாலத்தில் உங்களுடைய இசை பாலத்தை பற்றி பேசியதற்காக, பகிர்ந்ததற்காக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
Thanks.
Thank you. எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து இசைப்பாலம் நிகழ்ச்சி வழியாக எங்களை அக்னாலேஜ் பண்ணினதுக்கு டிடி தமிழுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
ஒரு சிறந்த பதிவை நாம் பார்க்கின்ற போது நமக்குள்ளே ஒரு பெரிய வேகம். இத்தகைய பதிவுகளை, இத்தகைய அமைப்புகளை நாமும் தொடங்க வேண்டும். சென்ற வாரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்த பிறகு பலர் நமக்கு எழுதினார்கள், எங்கள் நாட்டில் இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு அரங்கத்தை நாங்களும் அமைக்கப் போகிறோம். கர்நாடக இசை, தமிழிசை இதை வளர்ப்பதற்காகத்தான் எங்களுடைய அரங்கங்கள் இருக்கும் என்று நமக்கு எழுதியிருக்கிறார்கள். அப்படியென்றால் தமிழ்ப்பாலம் மூலம் நாம் பல செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு இருவரும் மிக சிறப்பாக தங்களுடைய பங்களிப்பை வழங்கினார்கள். தாங்கள் செய்கின்ற தொடர் சாதனைகளை அவர்கள் சொன்னது நமக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இருவரையும் நாம் பாராட்டுகின்றோம். உங்களின் சார்பாக நீங்களும் கரவொலி எழுப்பி பாராட்டுவது எங்களுக்கு கேட்கிறது. மீண்டும் நாம் தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதற்கு முன்பாக உங்களுக்கான ஒரு பதிவு என்னவென்றால், நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி நீங்கள் எழுதுங்கள். உங்களுடைய சாதனைகளை, குறிப்பாக அயலகத் தமிழர்கள் தங்களுடைய சாதனை விவரங்களை இதோ திரையில் தெரிகின்ற மின்னஞ்சலுக்கு எழுதுங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறலாம். தொடர்ந்து தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சி நூறு வாரங்களை கடந்து வெற்றி நடை போடுகிறது. பல நாடுகள், பல மக்கள், பல சாதனையாளர்கள் அனைவரும் தமிழ் பாலத்தில் இணைந்திருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.